கொடுத்திருக்கிறார். அந்த அசைக்க முடியாத விசுவாசம், கர்த்தருடைய பார்வையோடு இணைந்து பார்க்கிற அந்த அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து செல்லும் பொழுது, இந்த உலகமே வேற பார்வையா பார்க்கலாம், இந்த உலகமே நம்மளை வித்தியாசமா பார்க்கலாம். ஆனா நாம் என்ன செய்யணும்? அவருடைய பார்வையோடு இணைந்து அவர் எப்படி அந்த தரிசனத்தை நிறைவேற்றுகிற அந்த நாளை மாத்திரம் பார்க்கிறாரோ, இடையில வீசுற எந்த புயல் காற்றை நீங்க பார்க்காதீங்க, இடையில அடிக்கிற எந்த கொந்தளிப்புகளை நீங்க பார்க்காதீங்க. எல்லா கொந்தளிப்புகளுக்கும் மத்தியிலும் கர்த்தர் உங்கள் படகுல இருக்கிறார் என்பதை நீங்க மறந்து போவாதீங்க. ஹல்லேலூயா. அவர் உங்கள் வாழ்க்கை படகுல உண்டு. சத்ரு அந்த தரிசனத்தை பெறவிடாதபடிக்கு எத்தனையோ சோதனைகளை கொண்டு வந்து போடுவான். ஆண்டுடைய பாதத்துக்கு வராதபடிக்கு, ஆண்டுடைய சித்தத்தை செய்து முடிக்காதபடிக்கு எத்தனையோ தடைகளை போடுவான். இன்னைக்கு இந்த பழைய வருஷத்துல எல்லா தடைகளை உடைத்து புதிய ஆண்டிலே யோர்தானை கடந்தவர்களாய் தேசங்களையும் ராஜ்யங்களையும் நாம் சுதந்திரிக்கிறவர்களாய் கடந்து போக போறோம். கரங்களை தட்டி ஆமென். தேவனோடு இணைந்து, தேவனுடைய பார்வையோடு இணைந்து விசுவாசத்தில் அறிக்கையிட்ட இரண்டு நபர்களை குறித்து பார்த்து நாம் கடந்து போக கர்த்தர் கிருபை செய்வாராக. எண்ணாகமம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். 13 எடுத்துக்கொள்வோம். 13ல தேசத்தை வேவு பார்க்க மோசே என்ன பண்றாரு? கோத்திரத்துக்கு ஒருவராக அவங்க ஆயத்தப்படுத்தி அனுப்புறாங்க. அவங்க தேசத்தை போய் பார்க்கறாங்க, செழிப்பா இருக்கு, ஆண்டவர் சொன்ன மாதிரியே இருக்கு, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே அந்த தேசம் இருக்கு. எல்லாவற்றையும் பார்த்து வந்தாங்க. 10 பேர் துர்ச்செய்தி பரப்பினாங்க. அவிசுவாசத்தை ஜனங்களுக்குள்ளே விதைக்க முயன்ற போது ஒருவன் மாத்திரம் வேறே ஆவி உடையவனாய் இருந்து ஜனங்களுக்குள்ளே விசுவாசத்தை விதைத்தான். 13ஆம் அதிகாரத்துல 30வது வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான்.
காலேப் ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம், எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். அல்லேலூயா. காரணம் என்னவென்று சொன்னால், அதிலே 14ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிப்போம்.
இஸ்ரவேல் புத்திரர்
24, என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறபடினாலும் போதுங்க.
வேறே ஆவியுடையவனாய் இருக்கிறபடியினாலும்.
ஹல்லேலூயா. வேறே ஆவியை உடையவன், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவன், தேவனாலே வேறு பிரிக்கப்பட்டவன், தேவனுக்காக அவருடைய பாதையிலே விசுவாசத்தோடு ஓடுகிறவன் என்ன சொல்றான் பாருங்க. அத்தனை நபர்களும் ஒரு நெகட்டிவான தாட்டை ஜனங்களுக்குள்ள விதைக்கும் போது இவன் விசுவாசத்தை விதைக்கிறவனா இருக்கிறான். ஏன் என்று சொன்னால், தேசத்தை சுத்தி பார்க்கும்போது இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? அவிசுவாச கண்களால் பார்த்த போது இவன் தன் தகப்பனுடைய கண்களோடு கூடி இணைந்து, நம்ம ஆண்டவராக இயேசுவினுடைய கண்களோடு கூடி இணைந்து அவன் விசுவாச பார்வை பார்த்தான். அதை நாம் போய் நிச்சயமாய் சுதந்திரித்துக் கொள்வோம் என்று சொல்லி ஜனங்களுக்குள்ளே இவன் விசுவாச அறிக்கையிட்டான். அல்லேலூயா.
அப்பாவுடைய கண்களோடு கூடி இணைந்து பார்க்கிற ஒரு அனுபவம் காலேபுடைய வாழ்க்கையில இருந்தது. வேறே ஆவி உடையவனாய் இருந்து, இன்னைக்கு நம்ம எல்லாம் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டு வேறே ஆவியை உடையவர்களாய் அபிஷேகத்தை, தேவனுடைய அபிஷேகத்தை பெற்று வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்களாய் இருக்கிறோம். நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? நம்முடைய பார்வை எப்படி இருக்கணும்? அப்பாவுடைய பார்வையுடையது. உலக பிரகாரமா நம்ம பார்க்க கூடாது, உலக பிரகாரமா நான் நிதானிக்க கூடாது. அப்பாவுடைய பார்வையோடு இணைந்து நீங்க பார்க்கும்போது நீங்க விசுவாச அறிக்கையிடுவீங்க. இது கடினமா உலக மக்களுக்கு தோன்றலாம், ஆனா நாங்க ஈஸியா அதை வெற்றி கொள்ளுவோம், ஈஸியா அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில எதெல்லாம் கடினமா இருந்ததோ இந்த புதிய வருடத்தில் நீங்க கால் எடுத்து வைக்கும் பொழுது கர்த்தர் அதை உங்க கரங்களிலே கொடுப்பார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அவன் விசுவாச அறிக்கையிட்டான். தூரத்தில் இருக்கிற தரிசனத்தை காலேபுடைய கண்கள் கண்டது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தூரத்தில் இருக்கிற தரிசனங்களை நீங்க பார்க்க போறீங்க. இந்த ஊழியத்துல, உங்க குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில தூரத்தில் இருக்கும் தரிசனங்களை, தூரத்தில் வைத்திருக்கிற மேன்மைகளை உங்க கண்கள் காண போகுது. காலேப் விசுவாச அறிக்கையிட்டான். ஆண்டவர் சொல்றாரு, யோசுவாவும் காலேபுமே அல்லாமல் வேறு யாரும் அதுக்குள்ள போக போறது கிடையாது. விசுவாச அறிக்கையிட்டவர்களே அல்லாமல் தேசத்தை யாரும் சுதந்திரிப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிடுறாரு. இந்த காலேப் மாத்திரம் எப்படி ஆண்டவரோடு கூட இணைந்து பார்க்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தானோ, இன்றைக்கு நாம் அந்த அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து போக வேண்டும்.